வணக்கம் மக்களே! இன்னைக்கும் நம்ம மார்க்கெட்ல நல்ல ஒரு வாலடைல் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுட்டு இருக்கு. மார்க்கெட் ஓப்பனிங்ல நிஃப்டி 50 ஓரளவு ஏற்றத்த வந்து கொடுத்தது. பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருந்தது. பட் அது ரொம்ப நேரத்துக்கு நிலைக்கல. உடனே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சரிவை நோக்கி வந்துட்டு இருந்த நிஃப்டி 50ல இப்போ ஒரு ரெக்கவர் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. வெறும் நிஃப்டி 50ல மட்டும் ஏற்படல. பேங்க் நிஃப்டிலையும் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் இப்போ ரொம்ப நல்லாவே வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ரெண்டுமே அருமையான ஒரு வாலடைல வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. என்னதான் நம்ம மார்க்கெட்ல ஒரு ஏற்றம் பெருசா இல்லைனாலும், இறக்கம் பெருசா இல்லைனாலும் நல்ல ஒரு வாலடைல் இருந்துட்டு இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்குறேன். அண்ட் இதைத்தான் நம்மளும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். இந்த வீக்ல ஒரு நல்ல வாலடைல் இருக்குன்ட்டு. ஸோ இன்னும் வந்து டிசிஎஸோட ரிசல்ட் வேற நாளைக்கு இருக்கு. ஸோ அது மேபி நாளான்னைக்கு ஒரு நல்ல வாலடைல கூட நம்ம மார்க்கெட்ல உண்டாக்குனாலும் உண்டாக்கலாம் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்றோம். பட் இந்த ரிசல்ட்டை முன்னிட்டு டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல நல்ல ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. டிசிஎஸ் மட்டும் இல்லை, ஓவரால் ஐடி இண்டெக்ஸை இன்னைக்கு டெய்லியில் கிட்டத்தட்ட ஒரு 1.8% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ டிசிஎஸ் அகைன் பார்த்தீங்கன்னா 3000 தாண்டி வந்து ஏறிட்டு இருக்கு. பட் இந்த டிசிஎஸ் ரிசல்ட்ல எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மேபி ரிசல்ட் வந்து ஓரளவு மோசமான ரிசல்ட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக டிசிஎஸ்ல ஏதாச்சும் ஒரு அடி ஏற்படலாம். ஆனால் ஆல்ரெடி இந்த பங்கு நல்ல ஒரு கரெக்ஷனை கொடுத்துருக்கு. ஏற்படுமா ஏற்படாதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் ஏற்பட்டதுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து நம்மக்கிட்ட பக்காவாக வந்து இருக்குது. ஸோ அந்த பிளான் படி தான் நான் வந்து போவேன். கையை கட்டி வேடிக்கை பார்ப்போம். வாய்ப்பு வந்தால் அதை வந்து நல்லா welcome பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். வரலையா ஆல்ரெடி வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை பிடிச்சிருக்கோம், அதுவே நமக்கு போதுமான ஒன்றுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த ரிசல்ட்டை முன்னிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஏன்னா ரத்தன் டாட்டாவோட டெத் ஆனிவர்சரி இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஸோ இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை வந்து டிசிஎஸ்ஸை வந்து தள்ளி வச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நாளைக்கு ரிசல்ட் வரட்டும், என்ன ஆகுது ஏதாகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் தாண்டி இந்த டாடா குரூப்பில் போயிட்டு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து பேசும் பொருளாக மாறிட்டு இருக்கு. நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, ஒரு வருஷம் முன்னாடி, அதாவது போன வருஷமெல்லாம் ஸோ இந்த டாடா குரூப்பை பற்றி பேசாத ஆட்களே இருப்பாங்க. தினமும் பார்த்தீங்கன்னா டாடா டாடா டாட்டான்ட்டு பேசிகிட்டே இருப்பாங்க. பட் இப்போ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பேச்சு இருக்காங்கிறத நீங்களே போய் தேடி பாருங்க. ஒரு குரூப் பங்கு இல்லை ஒரு பங்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது தினமும் அதை பற்றி நம்ம பேசி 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 அதில் ஒரு ஹைப்பை உண்டாக்கி புதுசாக வரவங்க அந்த ஹைப்புக்குள்ளே மாட்டி ஸோ இப்போ சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க பலரும். ஸோ இது உண்மை, பலருக்கும் கசக்க கூட செய்யலாம். பட் இதுதான் வந்து உண்மை. இறங்கும்போது ஸோ டாட்டா அப்படிங்கிற ஒரு பேர் பெருசாக வந்து வெளியவே வராது. எது திரும்ப இந்த டைமில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோ அதை தான் அகைன் பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக வந்து மாறிட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஹைப்பு. ஸோ இந்த ஹைப்பில் ரீட்டைல் பீப்புள் வந்து விழுகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இனிமேலும் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏதோ ஒரு 10-15 பேர் நம்ம நண்பர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கேட்டுக்கிட்டாலும் எனக்கு போதுமான ஒன்றா தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ இப்போ என்ன ஒன்று போயிட்டு இருக்குன்னா, டாடா குரூப் வந்து அஃபீஷியல்ஸ் பார்த்தீங்கன்னா அமித்ஷாவோட ஒரு மீட்டிங் வந்து பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரூமுக்குள்ள, அதாவது இந்த டாடா சன்ஸ்குள்ளே போயிட்டு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை இவங்க தான் வந்து தீர்த்து வைக்க போகிறதா ஒரு டேட்டாவும் வந்து வந்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச இதெல்லாம் இப்போதைக்கு பெரிய அளவுக்கு பேசும் பொருளாக இருந்தாலும் கூட லாங் டேர்மில் இதெல்லாம் ஒரு சப்ப மேட்ரு, ஒன்றுமே வந்து ஆகாது. பட் இடப்பட்ட டைமில் ஸோ கம்பெனிக்கும் வந்து, அதாவது இண்டிவிஜுவல் ஸ்டாக்லேயும் பார்த்தீங்கன்னா ஸோ பல ப்ரெஷர் வந்து போயிட்டுருக்கு, குரூப்லேயும் இப்படி ப்ரெஷர் போயிட்டு இருக்கிறது நல்லதுக்கு இல்லை பங்கை பொறுத்த வரைக்கும். ஸோ பங்குல ஒரு செல்லிங் ப்ரெஷர் உருவாகலாம். ஸோ இது ஆல்ரெடி விழுந்த பங்கை இன்னும் கூட கொஞ்சம் கீழே தூக்கிட்டு போகலாம். ஸோ அப்படி தூக்கிட்டு போகும்போது ஸோ பெட்டரான ஒரு பொசிஷனாக நம்மளால் பில்ட் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். ஸோ அதுக்காக தான் நானும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மேபி நமக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கு டெஃபினட்டாக வந்து நம்ம ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ அல்ட்ராடெக் பார்த்தீங்கன்னா கான்கர் கூட வந்து ஒரு MOU வந்து சைன் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா ஸோ லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் சிமெண்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த கண்டெய்னர் மூலியமாக ட்ரெயினில் வந்து டெலிவரி பண்ண போகிறதா, சப்ளை பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டு நிறுவனங்களுக்கும் ஒரு நல்ல செய்தி. புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிது. அதே மாதிரி இவங்களுக்கும் லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் சிமெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஓரளவு குறைஞ்ச செலவில் இவங்களால வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுது. இது அல்ட்ராடெக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. ஸோ க்ரீன் சிமெண்ட் அப்படின்னு வேற வந்து இவங்க சொல்லிக்கவும் செய்கிறாங்க. ஏன்னா கரண்ட் மூலியமாக தான் இந்த ட்ரெயின் எல்லாம் இயங்கும். ஸோ அதனால் இந்த சிமெண்ட்டை பெரிய அளவுக்கு வந்து சப்ளை பண்ணும்போது ஏற்படக்கூடிய பொல்யூஷன் வந்து தவிர்க்கப்படும் அப்படின்ட்டு அல்ட்ராடெக் சிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது டாபர் இந்தியா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாபர் இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா பியர்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சுமாராக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ டாபர் இந்தியா பார்த்தீங்கன்னா இறங்கு முகமாக இருக்குது. ரீசெண்டாக டாபர் இந்தியா ஒரு நல்ல லோவை டச் பண்ணி அங்கேருந்து ஒரு ரெக்கவரை கொடுத்தது. பட் இப்போ அகைன் திரும்ப ஒரு இறங்கு முகமாக இருந்துட்டு இருக்கு. கரண்ட்டாக ஒரு 450 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா டாபர் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த வரக்கூடிய குவார்டர் பார்த்தீங்கன்னா GST effect பெரிய அளவுக்கு இந்த FMCG பங்குகளுக்கு இருக்காது. அதுக்காக இந்த நிறுவனங்கள் மொக்கையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்ட்டு இல்லை, ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுவாங்கங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. பட் இந்த GSTயோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அடுத்த காலாண்டில் நல்லாவே தெரியும் அப்படின்ட்டும் அனலிஸ்டெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. பட் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அக்டோபர்லேருந்தே சேல்ஸ் நல்லா இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், வரக்கூடிய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். FMCG ETF பற்றி பலரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம போன வாரம் தான் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். கொஞ்சம் ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். FMCG ETF பற்றி நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்கோங்கிறது புரியும். அதே மாதிரி LG electronics IPO பற்றி கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் வந்து நம்ம வீக்கெண்டில் தான் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ டைம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். தம்ப்நெயில் பார்க்கும்போதே தெரியும் LG வந்து நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை தேடுறதுக்கு, ஒரு 2 நாள் முன்னாடி தான் வந்து போட்டிருப்பேன். ஸோ அதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபின்சர்வ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா பஜாஜ் ஃபின்சர்வ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்சூரன்ஸோட கம்பெனி நேமை வந்து மாற்றுறாங்க. ஸோ முதல்ல பஜாஜ் அலையான்ஸ் ஜென்ரல் இன்சூரன்ஸ் இருந்தது, இப்போ பஜாஜ் ஜென்ரல் இன்சூரன்ஸ்ன்னு மாற்றுறாங்க. ஸோ இதே தான் வந்து பஜாஜ் லைஃப் இன்சூரன்ஸுக்கும். ஸோ இந்த அலையன்ஸ் அப்படிங்கிற பேரை மட்டும் கட் பண்ணுறாங்க. இப்போ இந்த அலையன்ஸ் தான் வந்து ஜியோ கூட வந்து ஒரு அலையன்ஸை வந்து போட்டிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் பஜாஜ் வந்து இப்போ ஓரளவு நல்ல இடத்த வந்து பிடிச்சிட்டாங்க இந்த இன்சூரன்ஸ் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ ரிலையன்ஸோ அதாவது ஜியோவும் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணுவாங்க ஃபியூச்சரில் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஒவ்வொரு பிஸ்னஸாக வந்துட்டு இருக்கு. ஸோ ஜியோவை பிடிக்கலாமா அப்படின்ட்டு நான் பல பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போதைக்கு NBFCs பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த டைமில் ஜியோவை பிடிப்பது அப்படிங்கிறது சரியான ஒரு முடிவாக இருக்காது. ஸோ வெயிட் பண்ணி கொஞ்சம் பொறுமையாக இருந்தோன்னா நல்ல ஒரு வாய்ப்பு மேபி கிடைக்கலாம் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நீங்கள் போய் NBFCs எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். மோஸ்ட்டாக நல்ல நல்ல NBFCs பங்குகள் எல்லாமே நல்ல ஒரு பீக்கை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. இதில் பஜாஜ் ஃபின்ஸும் அடங்கும், ஏபி கேபிட்டல், L&T finance போன்ற பங்குகளும் பார்த்தீங்கன்னா அடங்கும். அவசரப்படாமல் இந்த ஃபினான்ஸ் செக்டரில் இருங்க. எங்கேயும் வந்து அவசரப்பட்டீங்கன்னா பெரிய லாபத்தை வந்து பண்ண முடியாது. அடுத்தது SBI card கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. SBI card பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இன்னைக்கு டேல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. என்னன்னு பார்க்கும்போது ஸோ இந்த ரிஸ்க் வெயிட்டட் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு ரிஸ்க் வெயிட்டட் ரேஷியோன்னு இருக்குது. அதை வந்து RBI வந்து கம்மி பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 145 140%லேருந்து 145லேருந்து 75%க்கு வந்து கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. இதனால் SBI கார்டுக்கு மோர் கேபிட்டல் கிடைக்கும் அப்படின்ட்டும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இதனால் SBI card பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த GST கட்டு, டேக்ஸ் ரிடக்ஷன் இந்த மாதிரி பல விஷயங்கள்னால கன்சப்ஷன் அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கவர்மெண்ட் அண்ட் RBI கிட்ட இருக்கு. ஸோ அதன் விளைபாடு தான் இந்த ஒரு நிகழ்வு வந்து நடக்க போகிறதா நமக்கு தெரியுது. ஸோ SBI கார்டும் இதனால ஒரு பெனிஃபிஷியரியாக வந்து மாறி இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 3 விதமான நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். 3மே பார்த்தீங்கன்னா ஒரே நியூஸ் தான். 3மே வேறு வேறு கம்பெனிஸை பற்றி. ஆனால் பார்க்கக்கூடிய செய்தி பார்க்கும்போது எல்லாமே வந்து ஒன்று தான். இதில் எப்படி மாறுபடுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது ஓலா. ஸோ ஓலாவில் தொடர்ந்து இந்த சர்வீஸ் ரிலேட்டட் இஷ்யூ வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வந்து இருக்கோம். ஸோ செய்திகள் எங்கே திரும்பினாலும் இந்த செய்தி மட்டும்தான் வந்து இருக்கும். இப்போ என்ன நடந்திருக்குன்னா ஒரு படி மேலே போய் ஸோ ஓலாவில் வந்து சர்வீஸ் கொடுத்த வண்டியை 2 மாதம் ஆகியும் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஓலா வண்டி வாங்கின கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மேனேஜரை போட்டு நான் எடி அடிச்சிருக்காங்க. ஸோ ஷோரூம்லேயே வச்சு அடிச்சிருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால அது ஒரு பெரிய ஒரு செய்தியாக இப்போ வந்து பேசும் பொருளாக வந்து மாறி இருக்கு. ஸோ எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செய்தி மீடியா ஃபுல்லாக பெரிய அளவுக்கு வந்து பேசக்கூடிய ஒரு பொருளாக தான் வந்து இருந்துட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் கசகசன்னு பேசுவாங்க. ஏன்னா இது நேற்று நைட்டு தான் பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் தான் இந்த செய்தி நமக்கு வந்திருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து பேச ஆரம்பிப்பாங்க. பட் இன்னொரு பக்கம் இன்னொரு ஒரு செய்தி, இதுவும் நம்ம இந்தியன் கம்பெனி தான். ஸோ இப்போ பேச போகிற கம்பெனி இந்தியன் கம்பெனி, அது நம்ம டாடா மோட்டார்ஸ். ஸோ இந்த ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க அப்படின்னு தெரியல. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் அந்த மாதிரி எதுவும், அதாவது மெயின் ஸ்ட்ரீம் கூட சொல்ல வேண்டாம், நிறையா ஒரு யூடியூப் சேனல் எல்லாம் இருக்கும். ஸோ மோஸ்ட்டாக யாருமே வந்து இதை பற்றியெல்லாம் வந்து பேசவே இல்லை. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, ஸோ இந்த டாட்டாவை வாங்கின, அதாவது கோயம்புத்தூர் ஷோரூமில் தான் ஸோ இந்த டாட்டாவில் ஈவி வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஈவி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 27 முறை வந்து பிரேக் டவுன் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஷோரூமுக்கு. ஸோ சும்மா சும்மா வந்து பார்த்தோம் எந்த விதமான ஒரு சொல்யூஷனும் வந்து ஷோரூம் தரப்புலேருந்து வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இந்த விவசாயி சங்கத்தோட தலைவருக்கு தான் இந்த ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு. அதனால அவர் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆளோட வந்து இந்த ஷோரூமை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க. பட் இந்த மாதிரி எந்த விதமான தாக்குதலும் நடத்தலை. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸோ போலீஸும் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஒரு பிரச்சனை நடக்க விடாமல் பார்த்துட்டாங்க. பட் இது இவ்வளோ பெரிய கம்பெனி. ஸோ இங்கே இவ்வளோ பெரிய ஆட்கள் வந்தும் பெரிய பெரிய கூட்டம் வந்தும் கூட யாரும் ஒரு ஆளை கூட கை வைக்க முடியல. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு, ஸோ உள்ளே வந்து மேனேஜரை போட்டு அடிச்சிருக்காங்க. இவ்வளோதான் வந்து டிஃப்ரென்ஸு. ஸோ இவனுக்கு எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணுங்கிற விஷயம் தெரில. பட் இதெல்லாம் தாண்டி ஸோ ஒரு கரெக்டான ஒரு சரியான ஒரு ப்ராடக்ட்டை வந்து கஸ்டமருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். அதே சமயத்தில் இப்போ அமெரிக்காவில் டெஸ்லாவோட ஆட்டோ பைலட் ஃபெயிலியர் ஆன ஒரு காரணத்தினால $200 மில்லியன் பார்த்தீங்கன்னா டெஸ்லா பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து யூஎஸ்ல நடந்திருக்கு. டெஸ்லாக்கு இது மட்டும் ஃபர்ஸ்ட் இல்லை, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டெஸ்லால இது நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. அவங்களும் வந்து பே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுதான் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சட்டத்திட்டங்களுக்கும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சட்டத்திட்டங்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஸோ நம்ம ஊரில் சர்வீஸ் ரிலேட்டட் இஷ்யூ ஓலாலையும் வருது, டாட்டாலையும் வருது. கவர்மெண்ட்டு இதை கண்டுக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம ஊரில் இருக்கிற மக்கள் கூட வந்து கண்டுக்க மாட்டாங்க. அவங்க டாட்டால இருக்கிற சர்வீஸ் இஷ்யூவை பற்றி பெருசாக யாருமே வந்து பேச மாட்டாங்க. ஆனால் ஓலா இன்னும் இந்த சின்ன சின்ன கம்பெனி இருந்ததுன்னா அவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறது. நீங்கள் இந்த மாதிரி சர்வீஸ் இஷ்யூக்கு ரிலேட்டடாக வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கு எதிராகவும் வந்து குரல் கொடுக்கணும். ஆனால் அவனை பற்றி ஒன்றும் பேசாமல் இவனை பற்றி பேசுறது ரொம்ப பெரிய தவறான ஒரு விஷயமா பார்க்குறேன். ஸோ அந்த ஒரு கம்பேரிசனுக்காக தான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம் தான். ஸோ இதுக்கு முன்னாடி திருப்பூரில் கூட ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. ஒருத்தருக்கு ரொம்ப பெரிய அடி நடந்தது. அவர் ஏதோ இதாயிட்டாரு அப்படின்னு கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. பட் அந்த இஷ்யூ என்னாச்சுன்னே தெரியல. அவங்க கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் நடக்குதா இல்லை அதோட முடிஞ்சு போச்சா அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட வெளியே வந்து கசியாம தான் வந்து இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கு. ஸோ தப்பு எவன் பண்ணாலும் தப்பு அப்படிங்கிறத நம்ம என்னைக்கு வந்து ஒத்துக்கிறோமோ அன்னைக்கு தான் எல்லாம் மாறுங்கிறது என்னுடைய ஒரு வியூ பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய் மக்களே.